அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்ப்பது ஏழாம் வகுப்புல இரண்டாவது இயல். இதுல வந்து காடு, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், விலங்குகள் உலகம், இந்திய வனமகன் அப்படிங்கிற ஒரு நாலு தலைப்புகளை கொடுத்துருக்காங்க. இது முதல்ல இருக்கிறது காடும் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் வந்து கவிதை பேழை. நமக்கு கொடுத்துருக்கிறது காடுங்கிற தலைப்பு. இந்த காடுங்கிற தலைப்புல யார் எழுதியிருக்காங்கன்னா உவமை கவிஞர் சுரதா எழுதியிருக்காரு. சுரதா பத்தி சொல்லணும்னா இவரோட இயற்பெயர் வந்து கு ராஜகோபாலன். இவர் பிறந்தது வந்து திருவாரூர் மாவட்டம் பழையனூர்ல பிறந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இவரோட பெயர் காரணம் சுரதாங்கிறது அவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதாங்கிறது எப்படி தன் பெயரை வச்சுக்கிறாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன் மேல பற்று கொண்டதுனால பாவேந்தர் பாரதிதாசனோட இயற்பெயரான சுப்புரத்தினதாசன் அதிலிருந்து எடுக்கப்பட்டது தான். இவரும் வந்து தன்னோட அவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம், இவர் வந்து தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என்ற பெயர் வச்சுக்கிறாரு. அதனோட சுருக்கம் தான் சுரதாங்கிறது. ஆஹ் தாசன் என்பதற்கு பொருள் வந்து அடிமை அப்படிங்கிறது தான். நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு வந்து காடு. இது வந்து கிளிக்கண்ணி பாவையை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. கிளிக்கண்ணி பாவைனா கிளியின் மொழி போல பேசக்கூடிய பெண்கள், இனிய சொற்களை பேசும் பெண்ணை கூறுவதாக இசைப்பாடல்ல அமைஞ்சிருக்கும். இதுதான் கிளிக்கண்ணி பாவை. இவரோட சுரதாவோட பிற நூல்கள் அப்படின்னு சொல்லணும்னா சிக்கனம், அமுதும் தேனும், தேன்மலை. இது தமிழ்நாடு அரசின் வளர்ச்சித்துறைக்கான சிறந்த நூலுக்கான விருது பெற்றிருக்கு. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், மங்கையர்க்கரசி, சுரதாவின் கவிதைகள். இதிலிருந்து எடுக்கப்பட்டதா இயற்கை உணவு தொகுப்பு. அதிலிருந்து கொடுக்கப்பட்டதா நமக்கு பாடப்பகுதியான காடுங்கிறது. நம்ம இப்போ வந்து பாடல் என்னன்னு காடுங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கக்கூடிய பாடலை நம்ம பார்க்கலாம். கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனிபறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும், கிளியே வழியில் தடையிருக்கும். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்ச நச்சர மங்களாம் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. அதாவது காடானது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றாருன்னா கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் மலர்கள் வந்து பூத்திருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய நம்ம காட்டை வந்து பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி அப்படிங்கிறார். அந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து அந்த கண்ணு குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும். காட்டுல வந்து பொருளும் தரும், காய்கனிகளும் வந்து நமக்கு கிடைக்கும். கூடி கழித்திடவே, ஒன்று கழித்திடவேனா மகிழ்ந்திடவே கிளியே குளிர்ந்த நிழலும் கொடுக்கும். காடானது நிழல் கொடுக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அங்க வந்து குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும். கொம்புனா கிளையில கிளையில இருந்து கனியை வந்து பறிச்சு எடுக்குது. மரங்கள் வெயில் மறைக்கும். காடுக்குள்ள போயிட்டா தெரியுமில்ல, காடு அடர்ந்திருக்கும், நமக்கு வெயிலே உள்ள தெரியாது அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. அந்த வளர்ந்த காடானது வந்து போக்குவரத்துக்கு வந்து ஏதுவா இருக்காது, அங்கங்க தடை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அறிஞர் சொல்றாரு.
பச்சை மயில் நடிக்கும், அதாவது பச்சை நிறமுடைய மயில்கள் வந்து நடனம் ஆடுதான். பன்றி கிழங்கு எடுக்கும், அங்க இருக்கக்கூடிய பன்றிகள் வந்து மண்ணை தோண்டி கிழங்கு எடுக்குது. நச்சர வங்கலங்கும், அதாவது அந்த கிழங்கு எடுக்கக்கூடிய பன்றிகளை பார்த்து நல்லா விஷமுள்ள கூடிய பாம்பும் கூட பயப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கண்டு நரியெல்லாம் ஊளையிடுது அப்படின்னு நம்ம கவிஞர் சொல்றாரு. அதிமதுர தலை, அதிமதுரம்னா மிகுந்த சுவையுடைய இலையை வந்து யானைகள் வந்து தின்றபடியே புதிய நடை போடுதான். அதே நம்ம கவிஞர் வந்து அதை பார்த்துட்டு கிளியானது பூங்குயில் கூவுமடி, கிளிகள் அதாவது பூ புதுமையான குயில்கள் வந்து கூவுதான். சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எல்லாமே வந்து அந்த காட்டுல தெரியுது. இதுதான் இயற்கையிலே கிடைச்சது, இயற்கையிலேயே வந்து இதெல்லாம் விலங்குகள் காடு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கவிஞர் சொல்றாரு. இதுதான் அந்த பாட்டோட பொருளுங்கிறது. காட்டை குறிக்கும் வேறு பெயர்களும் நிறைய இருக்கு. கா கால் கால் கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, அழுவம், பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, பொச்சை, சுரம், பொதி, முளி, அரில், அரண், பதுக்கை, கணையம். இதெல்லாம் இந்த காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் சொல்லி நமக்கு கீழே ஏதாவது நாலு கொடுத்துட்டு பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் நம்ம ஈன்றுன்னா பெற்று அப்படிங்கிறது தெரியும். கொம்பு இப்போ சொன்னதான் கொம்புங்கிறது கிளை நுனியை பத்தி சொல்லக்கூடியது. அதிமதுரம்னா மிகுந்த சுவை உடையது. இதெல்லாம் சொல்லும் பொருள் நம்ம கொடுத்து கேட்கலாம். கழித்திட, கூடி கழித்திட அப்படிங்கும்போது கூடி மகிழ்ந்திட அப்படிங்கிறது. நச்ச வரம்னா விடமுள்ள பாம்பு, விஷமுள்ள பாம்பு அப்படின்னு சொல்றது. விடுதினா நமக்கு தெரிஞ்சுதான் தங்கக்கூடிய இடம் அப்படின்னு அடிப்படையில் தலை உவமை கவிஞர் சுரதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து தன்மதிப்பீடுல எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க தன்மதிப்பீடுல வாழை கன்றை ஈன்றது அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். காடெல்லாம் இது பிரித்தெழுதுக்கு எப்படி சொல்லணும்னா காடு கூட்டல் எல்லாம். இதெல்லாம் நம்ம வந்து தனியாக இலக்கண வகுப்புல வந்து உங்களுக்கு ஐயா நடத்துவாங்க. கிழங்கு கூட்டல் எடுக்கும் அப்படின்னா சேர்த்தெழுதுக்கு கிடைப்பது வந்து கிழங்கு எடுக்கும் அப்படிங்கிறது தான் அதனோட பாட் பாட்டிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளும். சில இடையில சில பாட்டு வரிகள் கொடுத்துட்டும் கூட கேட்கலாம். ஏன்னா இவர் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்காரு சுரதா, அதனால கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகம். இது மட்டும் இல்ல, கிளிக்கண்ணி பாடலை வந்து பாரதியாரும் ஒரு இடத்துல பாடிருக்காரு அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி நமக்கு வந்து புக்கில் பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் என்னன்னா, நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய் சொல்லில் வீரரடி கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலின்றி நாட்டத்தில் கொள்வாரடி கிளியே, நாளில் மறப்பாரடி கிளியேன்னு அந்த பாடலையும் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலை கொடுத்துட்டும் கூட இது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம், ஆசிரியர் யாருன்னு. ஏன்னா ரெண்டு இருவரும் ஒரு மா ஒரு சேர எழுதியிருக்காங்க, ஒரே மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கன்ஃபியூஷன் ஆகலாம். ஓ, நம்ம வந்து அந்த பாடலை வந்து குறிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இது யார் எழுதுனாங்கன்னா ராஜ மார்த்தாண்டன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ராஜ மார்த்தாண்டன் இவர் ஒரு புதுக்கவிதை எழுதக்கூடிய கவிஞர் தான் அவர். இவரை பற்றி சொல்லணும்னா இவர் கவிஞர், திறனாய்வாளர், கட்டுரையாளர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவரோட இவர் நடத்தக்கூடிய நடத்திய இதழ் வந்து கொல்லிப்பாவை அப்படிங்கிறது. இவர் வந்து தமிழ் வளர்ச்சித்துறைக்கான சிறந்த நூலுக்கான விருதை வந்து ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்கு வாங்கியிருக்காரு. இவர் வந்து சிறந்த தமிழில் இருக்கக்கூடிய சிறந்த கவிதைகள்லாம் தொகுத்து கொல் கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே வந்து அந்த கவிதை தொகுப்பெல்லாம் வந்து ஒரு நூலாகவே ஆக்கியிருக்காரு. கொங்குதேர் வாழ்க்கைன்னு சொன்னோன்னையும் நம்ம வந்து தருமி சிவ சிவபெருமான் தருமிக்கு அளித்த படத்தை அங்கே போயிடக்கூடாது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சலை தும்பி காமம் செப்பாது கண்டதும் ஒளிமோ அப்படிங்கிற அந்த பாடலுக்கு போயிடக்கூடாது. அது சும்மா ஒரு ட டைட்டிலாக மட்டும் வச்சிருக்காரு கொங்குதேர் வாழ்க்கைங்கிறது. அந்த இதுல இருந்து எடுக்கப்பட்டது தான் ராஜமார்த்தாண்டன் கவிதையிலிருந்து எடுக்கப்பட்டது தான் வந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இது நமக்கு மனப்பாட பாட்டு அல்ல. ஸோ நம்ம வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த க நூலை கொடுத்துட்டு யார் ஆசிரியர், அவர் என்ன இதழ் நடத்தினார் அப்படிங்கிறத நமக்கு கொஸ்டினாக கேட்க முடியும். மற்றபடி எதுவும் கொஸ்டின் கேட்க முடியாது. ஸோ இந்த பாடல் வந்து நம்ம புக்கில் இருந்து பார்க்கலாம். இது வந்து நமக்கு மனப்பாட பாட்டு இல்லை அப்படிங்கிறது தான். இது வந்து என்ன அந்த கதையோட தொகுப்பு என்னன்னா, ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்து அடியில தான் வந்து எல்லாருமே தாத்தா நட்டு வச்ச மரத்துல தான் வந்து எல்லாருமே வளர்ந்துருக்காங்க, பழங்கள்லாம் எடுத்திருக்காங்க, பிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த மரமானது காற்றுல வந்து அடியோட பெயர்ந்து விழுந்திருக்கு. அப்படி இருந்தும் ஒருத்தர் நீ துக்கம் கேட்க போகலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் போகலை, அந்த மரம் அப்படியே நிற்கட்டும், என்னோட மனதில் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கதையோட கருப்பொருள். அந்த கதையை வந்து ஒரு கவிதையாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்தது, ஐம்பதை கடந்தும் அப்படியே தான். தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வைத்த மரமாம். அப்பா சொல்ல கேட்டிருக்கிறேன். பச்சை காய்கள் நிறமாறி செங்காய் தோற்றம் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். பளபளக்கும் பச்சை இலைகளோடு கருநீல கோழிக்குண்டுகளாய் நாவற்பழங்கள் கிளையில் கொஞ்சும், கிளைகளில் தொங்கும். பார்க்கும் போதே நாவில் நீர் ஊறும். காக்கை குருவி மைனா கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் உதிர்த்திடும் சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். வயது வந்த அக்காளுகளுக்காய் வகையில் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழங்கள் பொறுக்கும் தங்கச்சிகள். இரவில் மெல்லிய நில ஒளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வௌவால் கூட்டம். தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் நிழலில் கிளியாந்தட்டின் சுவாரஸ்யம் புளியாமலருடன் அப்பா வரும் வரை. நேற்று மதியம் நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலில்தானே. பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பெய்த பேய்க்காற்றில் வேரோடு சாய்ந்து விட விட்டதாமே. விடிந்ததும் விடியாதுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கிறார் ஊர் மக்கள் குஞ்சு குழுவான்களோடு. எனக்கும் போக மனமில்லை என்றும் என் மனம் வெளியே அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் குன்றுகளின் நடுவே மாமலை போல. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஊரின் வடகோடியில வந்து அந்த மரத்தை வந்து அஞ்சு வயசுல பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது, ஐம்பது வயசுல பார்க்கும்போது அப்படிதான் இருக்குதான், இப்பவும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாத்தாவோட தாத்தா காலத்துல வந்து நட்டு வச்ச மரமா அதுல இருக்கக்கூடிய அந்த பச்சை காய்கறிகள் காய்கறிலாம் வந்து பழமா ஆகும்போது தன்னோட நாவிலிருந்தே நீர் ஊறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பல வழக்கும் பச்சை இலைகளோடு கருநீல கொண்டுகளாக பார்க்கும்போது அந்த நாவற்பழங்கள் தொங்குறது வந்து தனக்கே நீர் ஊறுது அப்படின்னு தான் அந்த இது சொல்லியிருக்காங்க. காக்கை, குருவி, மைனா இன்னும் பேரேரியா பழங்கள் அணில்கள்லாம் வந்து அந்த மரத்துல வந்து ஆஹ் அந்த பழத்தை பொறுக்கிறதுக்கு வந்து அலமோதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அக்கா வயது வந்த அக்காக்களுக்காக தங்கச்சிகள் பழம் பொறுக்கிறதும் அந்த இடத்துல வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த கவிதையில சொல்லியிருக்காரு. இது மட்டுமா இல்லை, இரவில வந்து பழந்தினி வவ்வால்கள் கூட்டம் கூட இந்த மரத்துல வந்து தங்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த மரம் நேற்று இருந்த நேற்று பெய்த நேற்று பெய்த அந்த பேய்க்காற்றுல வந்து வீச வீசிய பேய்க்காற்றுல வந்து சாஞ்சி போயிடுச்சு. இந்த விஷயத்தை கேட்டு ஊர் மக்கள் வந்து குழந்தைகளோட போய் துக்கம் விசாரிக்க போறாங்க. என்ன நான் போகலையா அப்படிங்கும்போது என்னை கேட்குறாங்க, நான் போகலையா அப்படிங்கிறது இல்லை, என் நினைவுகள்ல அந்த மரம் அப்படியே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை முடிக்கிறாரு. இந்த கவிதையோட ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன் அப்படிங்கிறத முன்னாடி பார்த்தோம். இதுல வந்து என்னன்னா சொல்லும் பொருள் என்ன கேட்கலாம் அப்படின்னா பரவசம் அப்படிங்கிறதுக்கு மகிழ்ச்சி பெருக்கு அப்படிங்கிற வார்த்தை சொல்லலாம். துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். துஷ்டினா அது வடமொழி சொல்லு, அதுக்கு வந்து துக்கம் விசாரிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லும் பொருள் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னா புது கவிதைகள்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் பாக்ஸில் வந்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம தேவையா அப்படின்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆசிரியர் பேர் முக்கியம். அந்த ஆசிரியர் வந்து நமக்கு சிலபஸில் இருக்காரு. ஸோ அதையும் நம்ம படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு தான் அந்த புது கவிதை என்னன்னு சொல்லிட்டு வாசிக்கிறேன் பாருங்க. கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவேலங்காய் பறித்து போடும் மேய்ப்போனே ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவேல முட்கள் கருவ முட்கள் அப்படிங்கிற சொல்லிருக்காரு. இது யாருன்னா எழுதுனா கலாப்பிரியா எழுதினது தான். இன்னொரு புது கவிதையும் அவரே எழுதியிருக்காரு. குழந்தை வரைந்தது பறவைகள் மட்டுமே, வானம் தானாக உருவானது அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, புது கவிதை தான், நம்ம கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இதுல வந்து தன் மதிப்பீடுல என்ன கேட்கலாம் அப்படின்னா நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது என்னன்னு சொல்லிட்டு கேட்கலாம். கோழி குண்டுகளை வந்து உவமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, நம்ம பின்னாடி புணர்ச்சியில் அதை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து அது வந்து என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பிரித்தெழுதலாம் எப்படி எழுதுறது அப்படின்னு. பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா, மனம் இல்லை, மனம் கூட்டல் இல்லை, நேற்று கூட்டல் சேர்த்து எழுதுகன்னு சொல்லிருக்காங்க. இது வந்து நேற்று இரவு அப்படிங்கிற வார்த்தையில வந்து முடியும் அப்படிங்கிறது தான். அடுத்தது இது வந்து அப்படின்னு இருக்கட்டும், அந்த மாதிரி இதோட முடிஞ்சுச்சு. அடுத்தது வந்து விலங்குகள் உலகம். இந்த விலங்குகள் உலகம் நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து களக்காடு முண்டந்துறை. இது எங்க இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. இது திருநெல்வேலி மட்டும் மாவட்டம் மட்டும் சேருமா அப்படின்னா இல்ல, கன்னியாகுமரியிலையும் ஒரு பகுதியில் வரும். இது வந்து அகஸ்திய மலையோட பயோஸ்பியர் ரிசர்வோட ஒரு பகுதி. இந்த களக்காடு முண்டந்துறை எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆரம்பிச்சது. இதோட மொத்த பரப்பரப்பு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் இருக்கும்.
தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய பாதுகாப்பகம். அப்போ ஃபர்ஸ்ட் எதுன்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரலாம். ஈரோட்டில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு இப்போ பாதுகாப்பகம், பெரிய பரப்பளவில் பெருசு. இந்த முன்னதுரையில் இது என்ன பா டேரெக்டாக பாடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விசிஸ்டராக போகிறாங்க. அதில் வந்து அவங்க பார்க்கக்கூடிய காட்சிகளை தான் வந்து நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. அவங்க என்னென்ன பார்க்குறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு யானையை பார்க்குறாங்க, அடுத்து கரடி, புலி, சிங்கம். இது தெரிஞ்சதுக்கு முன்னாடி வனவிலங்குகள் அப்படின்னு சொல்லி சொல்லி தெரியும் போது அக்டோபர் நாலு நமக்கு ஞாபகம் வரணும். அக்டோபர் நாலு வந்து உலக வனவிலங்குகள் நாள். அதுக்கான கருப்பொருள் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்த நான் பாடப்பகுதியில் வந்து நமக்கு நாலு கொடுத்துருக்காங்க. அந்த யானை யானைக்கு வந்து யானை வந்து ரெண்டு வகையாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானைக்கு ஆப்பிரிக்க யானைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், ஆசியாவில் இருக்கக்கூடிய யானை வந்து ஆண் யானைக்கு தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைக்கு இரண்டுக்குமே தந்தம் இருக்கும். அதுதான் அதனோட வேறுபாடு. இந்த யானை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ புல் எடுத்துக்கும் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோ புல் வந்து எடுத்துக்கும் அப்படிங்கிறாங்க. தண்ணி வந்து அறுபத்தஞ்சு லிட்டர் குடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து கூட்டமாக தான் வாழக்கூடியது. அந்த கூட்டத்துக்கு ஒரு பெண் யானை தான் எப்பயுமே வந்து தலைமை தாங்கும் அப்படிங்கிறது நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தா கரடி. இது வந்து இது ஒரு அனைத்துண்ணி. அதே நேரத்தில் நூற்றி அறுபது கிலோ எடை வரையும் இது வந்து வளரக்கூடியது. அவ்வளோ பெரிய ஒரு தகவல் எதுவும் இல்லை. அடுத்து சொல்ல போனால் புலி. ஒரு காட்டினோட வளம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுனா புலியை சொல்கிறாங்க. புலிக்கு இது வந்து மட்டும் இப்படி தான் படிக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து நிறைய இடத்துல மிங்கிள் பண்ணி படிக்கலாம். யானைகள் பாதுகாப்பு சட்டம் ஒன்று இருக்குது, புலிகள் பாதுகாப்பு சட்டம் இருக்குது, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புலியோட புலிகள் பாதுகாப்பு திட்டம் போட்டதில் தான் வந்து இப்போ புலிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த புலிகள் சொன்னால் காட்டினோட வளத்தை குறிக்கக்கூடியது. அதனால தான் நவீன விஞ்ஞானிகள் வந்து இயற்கை விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காட்டுக்கே ராஜா வந்து புலி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து புலி வந்து தனக்கு வே இரவில் மட்டும்தான் வேட்டையாடும். அதே வந்து அந்த அது த தனக்கு தேவையான உணவை எடுத்ததுக்கப்புறம் மீண்டும் ஒரு விலங்கு வந்து வேட்டையாடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அவ்வளோதான். சிங்கம் காட்டுக்கு ராசான்னு சொல்ல, காட்டுக்கே ராஜான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சிங்கத்தை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று ஆசிய சிங்கம், இன்னொன்று ஆப்பிரிக்க சிங்கம். ஆசிய சிங்கங்கிறது வந்து இந்தியாவில் குஜராத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டும்தான் இருக்குது. குஜராத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டும்தான் நம்ம ஆசிய சிங்கங்கள் வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது அந்த வார்த்தை இதையும் சொல்லி முடிச்சிருக்காங்க. அவ்வளோ. இந்த பாடத்தில் நமக்கு முக்கியமான இது இதுதான். எந்த எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ண வருஷம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்ரு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த பாடமும் நமக்கு இதோடு முடியுது. இதில் வந்து அப்படி என்னென்னா ஆ ஒரு வார்த்தை விட்டாச்சு. கோயம்புத்தூரில் வந்து மேட்டுப்பாளையம் அந்த இடத்து ஏரியாவில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஃபாரஸ்ட் காலேஜே இருக்குது ஃபாரஸ்ட்ரிக்குன்னு தனியாக. அது இல்லாமல் கோயம்புத்தூரில் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் வந்து யூஜி பிஜி ரெண்டுமே வந்து வனவியல் சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவுகளும் வந்து இருக்குது அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த பாடத்தில், அவ்வளோதான். மறுபடியும் பின்னாடி வந்தால் கூட்ட சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக தான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா காட்டாறு, இது பிரித்தெழுதுனா காடு கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம். அனைத்துண்ணி, இதை பிரித்தோம்னா அனைத்து கூட்டல் உண்ணி அப்படின்னு பிரிக்கலாம். நேரம் கூட்டலாகி, இது வந்து சேர்த்தல சொல்லியிருக்காங்க. இது வந்து சேர்த்தெழுதுனா நேரமாகி அப்படின்னு வரும். வேட்டை கூட்டல் ஆடி, இதையும் சேர்த்தல சொல்லியிருக்காங்க. இதை வந்து சேர்த்தெழுதுனா வேட்டையாடிய அப்படின்னு வரும். மற்றபடி நமக்கு தன்மதிப்பில் எந்த ஒரு கேள்வியும் இல்லை. விலங்குகள் உலகம் இதோட முடியுது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது இந்திய வனமகன். இந்திய வனமகன் யாருன்னா ஜாதவ் பயங்க அப்படிங்கிறவர் சொல்கிறோம். இவர் வந்து எங்க இருக்காருன்னா இவர் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோர்ஹாட் டிஸ்ட்ரிக்ட், அஸ்ஸாம் மாநிலம் ஜோர்ஹாட் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. அது அஸ்ஸாம் மாநிலம் எங்க இருக்குன்னா அந்த பிரம்மபுத்திரா ரிவர் கிராஸ் ஆகி போகிறதுல நம்ம செவன் ஸ்டேட் சொல்லும்போது அருணாச்சல் பிரதேசத்துக்கு கீழே இருக்கக்கூடியதான் அஸ்ஸாமு. நம்ம பிரம்மபுத்திரா ரிவர் இப்படி இறங்கி பங்களாதேஷ்குள்ளே வரும். அந்த ஆற்றங்கரையில் வந்து பிறந்தவர் தான் வந்து ஜாதவ் பயங்க அப்படிங்கிறவர் தான். இவரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் வந்து உருவாக்கிறாரு. அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த ஃபாரஸ்ட்டை உருவாக்குறாரு. ஒரு நாள் வந்து யானையானது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஒரு வந்து எதிர்த்தாப்புல வரது வந்து பார்க்குறாரு. வீட்டில் இருந்தவங்களாம் எழுப்பி வெளியே போகிறாரு. அந்த ஒரு அந்த யானையானது இவரோட வீட்டவே அடித்து காலி பண்ணிடுது. அதை பார்த்து இவர் சிரிக்கிறார். ஒரு காட்டை அடிச்சோன்னே சிரிக்கலாமா அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இவர் வந்து அந்த காட்டை உருவாக்குனதே வந்து ஜாதவ் பயங்கிறவர் தான். இவர் வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல நடந்த அந்த வெள்ளம், அந்த பிரம்மபுத்திரா ரிவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ளோயிங் ஆகி போயிட்டே இருக்கும். அதில் அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதி இவங்க ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து இந்த பாம்பு எல்லாம் வந்து செத்து போயிடுச்சு. என்ன ரீசன் கேட்கும்போது உங்கள் ஃபாரஸ்ட் இல்லை, காடு இல்லை, அதனால வந்து விலங்குகள்லாம் செத்துருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் காடு வளர்த்த முடியாது அப்படின்னு கேட்கும்போது நான் காடு வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. வேலையை போய் பாருன்னு சொல்லிட்டு உள்ளூர்காரன்லாம் சொல்கிறான். அப்பயும் மீறி இவர் வந்து இந்த பகுதியில் போய் அந்த தீவு பகுதியில் போய் காடு வளர்த்த காடு வளர்க்க முற்படுறாரு. ஃபஸ்ட்டு என்ன வளரும் அப்படின்னு கேட்கும்போது மூங்கில் தான் வளரும் அப்படின்னால மூங்கில் நட்டு வளர்த்திடுறாரு. அடுத்தது வந்து வேறு எதுவும் வளராதா அப்படிங்கும்போது இவருக்கு அந்த சமூக காடு வளர்ப்பு திட்டத்தில் அவர் வந்து ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்காரு. அது ஒரு மூணு வருஷத்துக்கிட்ட அதுலேயும் வந்து வேலை பார்த்துருக்காரு. அதனோட அங்கிருந்தும் அதுக்கப்புறம் அந்த பயிற்சி மூலியமா அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒருத்தரோட தொடர்பு வருது. அவர் யாருன்னா அசாம் வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர் ஜாதுநாத் அப்படிங்கிறவர்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீ சிவப்பு எறும்பு கட்டெரும்பு சிவப்பு எறும்பெல்லாம் கொண்டு போய் விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மண்ணோட தன்மை மாறும். அந்த எறும்பு போடக்கூடிய பாதைகள்ல எறும்போட மண்ணினோட தன்மையை மாறும். தன்மை மாற மாற என்னன்னா அங்கே வந்து மரம் செடி கொடியெல்லாம் வளர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறாரு. அதையும் கேட்டு இவர் வந்து அந்த எரு நாளடைவில் டெய்லியும் போய் எறும்பெல்லாம் பிடிச்சிட்டு போய் பிடிச்சிட்டு போய் விட்டு அந்த பகுதியை வளமாக மாத்துறாரு. அப்புறம் இவர் பயன்படுத்தக்கூடிய அந்த இவர் சாப்பிடக்கூடிய பழங்கள் இதெல்லாம் கூட வந்து விதைப்பந்துகளாக தூவி தூவி விட்டுருவார். அந்த மழைக்காலங்களுக்கு முன்னாடி தூவி விட்டு அந்த காட்டவே வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த இந்த செய்தி கேட்டு யார் வராங்கன்னா, ஒருத்தர் இவரை மீ ஃபர்ஸ்ட் மீட் எடுக்க வராரு. அவருக்கு பேர் வந்து ஜிட்டு கலிட்டா அப்படிங்கிறவர். ஜிட்டு கலிட்டா அப்படிங்கிறவர் வர்றாரு. இவரோட அந்த பேட்டியானது வந்து எங்கே வருதுன்னா அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது. ஸோ அந்த பேட்டி வந்து எதில் வந்துச்சுன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது. இதெல்லாம் கொஷினாக கேட்பாங்க, எந்த எந்த இதில் வந்து அவரோட பேட்டி வந்தது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நியூஸு. ஜாதவ் பாய் அவ்வளோதான். இதை பொறுத்த வரையும் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு காட்டை நான் இதுக்கு இந்த ஃபாரஸ்ட்டுக்கு பின்னாடி நான் இன்னொரு ஃபாரஸ்ட் உருவாக்க போகிறேன், அதுக்கு இன்னொரு முப்பது வருஷம் ஆகலாம் அப்படிங்கும்போது அதுக்கு என் பையனும் மனைவியெல்லாம் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாரு. இவர் ஜாதவ் பயங்க்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜேஎன் யூனிவர்சிட்டி, அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி வந்து இவருக்கு ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்குது. Forest man of India. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்தியன் கவர்மெண்ட்டு இவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்கு. இது கவுகாத்தி யூனிவர்சிட்டி வந்து கவுகாத்தி யூனிவர்சிட்டி வந்து இவருக்கு மதிப்பூர்வ முனைவர் பட்டம், அதாவது டாக்டரேட் அந்த பட்டத்தை கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோ. இந்த பாடப்பகுதியில் நமக்கு முக்கியமானது இதுதான். ஒரு டைம் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்தது இந்த பகுதியில் இந்த இயல இருந்து கேட்கணும்னா அடுத்தது கலைச்சொல் அறிவோம் தான் கேட்க முடியும், வேறு எதுவும் கேட்க போகிறதில்ல. கலைச்சொற்கள் பற்றி பார்த்தோம்னா இலக்கணம் வந்து ஐயா தனியாக வகுப்பில் உங்களுக்கு எடுப்பாங்க எல்லாரும். கலைச்சொற்கள் அடுத்தது பார்த்தா ஐஸ்லாண்ட் அப்படின்னா தீவு, நேச்சுரல் ரிசோர்ஸ்னால் இயற்கை வளம், வில்டு அனிமல்ஸ்னால் வன விலங்குகள், வில்டுனா தெரியும் வனம், அனிமல்ஸ்னால் தெரியும் விலங்குகள் அப்படிங்கிறது. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர், பேரபிள் அப்படின்னா உவமை, ஜங்கிள் காடு, வனவியல்னா ஃபாரஸ்ட்ரிங்கிறது தெரியும், பயோடைவர்சிட்டினா பல்வேறு மண்டலம் அப்படிங்கிறது தெரியும். இதனோட இதோட ஏழாம் வகுப்பு இயல் இரண்டானது முடிவு வருது. அடுத்தது மூன்றாவது இயலில் பார்ப்போம்.